அடுத்ததாக நீங்க ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்த விஷயங்கள்.
குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் ஜோதிட தளபதி டாக்டர் boopathirajan ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் நன்றி. இந்த ஜோதிடத்துறையை இந்த அளவுக்கு மாதாந்திர கூட்டம், ஆண்டு விழா அனைத்தும் அவருடைய சொந்த செலவில் செஞ்சிட்டு இருக்கார். அவருக்கெல்லாம் நம்மளாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அனைத்து ஜோசியர்களும். அதாவது ஒரு கூட்டத்தை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மண்டப வாடகை, இந்த கரண்ட் பில்லு, இந்த டேபிள் சேர் வாடகை, மைக் வாடகை, அது இல்லாமல் காலை மாலை 2 நேரம், இரு நேரம் டீ செலவு, சாப்பாட்டு செலவு, இதையெல்லாம் பார்க்குறது ஒவ்வொரு ஜோசியர்களும் அவருக்கு கடன் பட்டவங்களா நம்ம இருக்கணும். அவருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செய்யணும். ஒவ்வொரு ஜோசியர்களும் செய்யணும். ஏன்னா ஒரே ஆள் மேலே ரொம்ப பாரத்தை தூக்கு இது வைக்கக்கூடாது. அவருக்கெல்லாம் வந்து அவர் பாதம் பணிந்து நான் என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். ஜாதகம் என்பது, அதாவது நாம் வந்து அனுதினமும் ஜாதகம் பார்க்குறோம். அந்த அனுதினமும் வந்து மக்கள் வந்து நம்மகிட்ட எல்லா ஜாதகங்களையும் கொடுத்து பலன்கள் கேட்கின்றனர். அந்த கேட்கிற நேரத்துக்கு வர்றதுக்கு பேரு பிரசன்னம்னு பேரு. அது என்ன ஓரையில வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ஓரை ஓடும். அது கௌரின்னு ஒன்று இருக்கும். அந்த கௌரியில எதுல வந்து பார்க்குறாங்க, அந்த கௌரியும் கவனிக்கணும், ஓரையும் கவனிக்கணும். வந்த நேரத்துக்கு அந்த பிரசன்ன லக்கணம் என்ன லக்கணத்துல வந்து கேட்கறாங்க, அன்னைக்கு கோச்சார் ரீதியில என்ன திதி, கரணம், யோகம், நட்சத்திரம், ராசி அப்படிங்கிறத கவனிக்கணும். அவங்களுடைய ராசிக்கும் அன்னைக்கு ஜாதகம் பார்க்குற ராசிக்கும் என்ன தொடர்பு, அடுத்து அவங்க லக்கணத்துக்கும் அந்த வந்திருக்கிற நேரத்துக்கு உண்டான லக்கணத்துக்கும் என்ன தொடர்பு, இத்தனை சமாச்சாரங்கள் இதுக்குள்ள இருக்குது. இதையெல்லாம் கரெக்டா கணிச்சோம்னா வராக மிகிரர், பராசரர், இந்த ஜெயமுனி சூஸ்திரம், இந்த பராசரர் முறையில தான் நம்ம எல்லாரும் ஜாதகம் பார்க்கிறோம். வராக மிகிரரும் ஒரு கணிப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை அப்படிங்கிறதெல்லாம் நாம் சொல்றோம்னா ஒரு அதெல்லாம் வந்து இந்த நஷ்ட ஜாதகம், பிரசன்ன ஜாதகம் அது பொருந்தும்.
ஆனா வராக மிகிரர் இந்த பராசர முறையில வந்து என்ன சொல்றான், ஐயா இருக்காரு, ஐயா கிட்ட இவ்வளவு பணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க மொத்தமா. ஆனா அந்த நஷ்ட ஜாதகத்துல எவ்வளவு ரூபாய் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஜெயமுனி சூஸ்திரத்துல எத்தனை எத்தனை ரூபாய் என்னென்ன நோட்டு இருக்குதுங்கிறது இந்த பேங்க்ல அக்கௌண்ட்ல போடுற மாதிரி கணக்கு காட்டுவாங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்திலேயே இந்த ஜோட முதல் நூல் ஆசிரியர்கள்னு சொல்லி 18 பேர்கள் இருக்காங்க. அதாவது இந்த ஜோட சாஸ்திரத்தை இயற்றியவர்கள் 18 மகான்கள், முனிவர், ரிஷிகள். அவங்கெல்லாம் சேர்ந்து 4,50,000 சுலோகங்கள் பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. அது இல்லாத காக்கேர், தாரியர், புலிப்பாணி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 50,000 பாடல் எழுதியிருக்காங்க. மொத்தம் 5 லட்சம் பாடல் கொண்டது சாஸ்திரம். சாஸ்திரம் கடல் போன்றது. சாஸ்திரத்தை ஒரு கடல் அப்படின்னா அந்த கடல்ல ஒரு பக்கம் நம்ம கரையில் இருக்கலாம், ஆனா இன்னொரு பக்கம் கரை தெரியுமா? உலகத்திலே முக்காவாசி தண்ணி கடல், காவாசி தான் மக்கள் வாழும் இடம். அந்த காவாசியிலையும் இப்ப விவசாய பூமி, மலை பிரதேசம், வனவிலங்குகளுக்கு இடம். அதுல 25% நமக்கு ஒரு 5% தான் நாம குடியிருக்கிறதுக்கு இடம். அதனால சாஸ்திரம் கடல் போன்றது. இந்த சாஸ்திரத்துல வந்து நான் தான் பெரிய ஆளு, நீங்க தான் பெரிய ஆளுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமாச்சாரத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம் நாளுக்கு நாள். இப்ப சாதாரணமா ஒரு டாக்டர் இருப்பாரு, அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருப்பாரு, போனோடனே ஒரு ஊசி போட்டு மாத்திரை கொடுத்துருவாரு காய்ச்சலுக்கு. இதே வந்து டைபாய்டு மலேரியா இருந்தா எம்டி டாக்டர் என்ன பண்ணுவாரு, உடனே யூரின் டெஸ்ட்டு, ரத்த டெஸ்ட்டு, என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும்னு நல்லா எடுத்து இசிசியிலிருந்து எல்லாம் பார்த்து கம்ப்ளீட் உடம்பை செக்கப் பண்ணிட்டு தான் அப்புறமா எளிமையான மாத்திரை கொடுத்து ஈஸியாக நல்லது பண்ணுவார். இப்போ காது மூக்கு தொண்டைக்கு தனியாக ஒரு டாக்டரு, பல் டாக்டர் தனி, கண் டாக்டர் தனி, அதே வந்து இருதயத்துக்குன்னு ஒரு டாக்டர் தனியாக இருக்காங்க. இது மாதிரி மயக்க மருந்து கொடுக்கறதுக்கு தனியாக ஒரு டாக்டர் இருக்காரு. அந்த மாதிரி இந்த 12 12 பாவகத்தில் 9 கிரகங்களும் கோடான கோடி விஷயங்களை உள்ள மறைச்சு வச்சிருக்குது. அதுல குழந்தை பாக்கியத்துக்கு சொல்றதுல ஒருத்தர் ஸ்பெஷலிஸ்டா இருப்பாரு, ஒருத்தர் வந்து ஆயில் சொல்றதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாரு, இன்னொருத்தர் திருமணம் வந்து இவருக்கு நடக்குமா நடக்காதான்னு சொல்றதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாரு. எல்லாத்துலயும் ஒரு கிங் இருப்பாரு. நம்ம pallippalayamத்துல நம்ம அண்ணன் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒருத்தர். இந்த ஜாஸ்திரங்கிறது பெரும், அதாவது இறையருளும் குருவருளும் திருவருளும் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கும் தேவை. அதுல தலக்கணம் இல்லாம இருக்கணும், பணிவு வேணும். ரெண்டாவது நாலு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நமக்கு இது வாய்ப்பு வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு காரணம் நம்ம தளபதி, சோழ தளபதி ஐயா டாக்டர் பூபதிராஜன் ஐயா அவர்கள் தான். நம்ம வாழ்நாள் முழுக்க கடன் பட்டிருக்கணும். இதெல்லாம் அந்த காலத்துல நாங்களாம் படாத பாடுபட்டு என்னென்ன சிரமப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு இந்த ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜி எல்லாம் போய் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாம் போய் எல்லாம் வந்திருக்கிறோம். ஆனா இப்போ எளிமையா நம்ம பேசுறது உலக நாடுகள் பூராமே கேட்கும். அந்த அளவுக்கு அண்ணன் வழி பண்ணி கொடுத்துருக்காரு. இதை ஒளி என் ஒளியை எடுத்துட்டு இருக்காரு பாரு, அவர்களெல்லாம் நம்ம மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஐயா உங்க லக்கண ராசி மட்டும் சொல்லுங்க. லக்கணம் கன்னி, அதனாலதான் அந்த துறையில் நீங்க இருக்கிறீங்க. லக்கணத்துக்கு அதிபதி புதன் தானே, புதன் 10 கூடையவனும் புதன் தானே. அதனால ஒளி என் ஒளியில் தான் நீங்க இருக்கிறீங்க இப்ப கரெக்டா. அதுவே முதற்கண் நன்றி, உண்மைதானே? அதனால ராசி என்னங்க? விருச்சிக ராசி. மறைபொருளை உரைக்கின்ற இடமே விருச்சிக ராசி தான். இப்ப நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அத்தனையும் மக்களுக்கு போய் சேர்றதையெல்லாம் வெளி காட்டுறது நீங்க தான். நீங்க விருச்சிக ராசியா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல கருத்து சொல்றேன், கேட்டுக்குங்க. உங்களுக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம். ஒரு தைப்பூசம், பங்குனி உத்தரம், அப்புறம் வந்து ஒரு உங்க கோயில் குலதெய்வம் கோயில் விசேஷம், இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கிற போது உங்க கையினால அரிசி தானம் கொடுத்த யோகம். விருச்சிக ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சந்திர பகவான். சந்திரன் நெல்லுக்கு தானே அதிபதி, நெல்லில் இருந்தா அரிசி எடுக்கிறோம். உமி தனியா தவிடு தனியா அரிசி தனியா எடுக்கிறோம். அதனால அரிசி தானம் கொடுத்தீங்கன்னா யோகம். அது வந்து வருஷம் இருக்கா உங்க இஷ்ட தெய்வம் குல தெய்வத்துல அன்னதானம் பண்ற போது நீங்க கொடுங்க. ஒரு முப்பூசை போடுவாங்க, பால் பூசை போடுவாங்க. என்ன ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன் அப்படி அமையுதோ, பங்குனி உத்தரம் தைப்பூசம் அதுல எல்லாம் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உயரும். அப்புறம் 10ஆம் இடம் புதனா வருது உங்களுக்கு. கன்னியாலக்கணத்துக்கு புதன். அந்த புதன்கிறது இப்ப அனாதை குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அனாதை ஆசிரமங்கள்ல பெரியவங்களாம் இருக்காங்க. அதுல வருஷத்துல ஒரு நாள் உங்க பிறந்த நாள் வருது, ஒரு கல்யாண நாள் வருது, உங்க குழந்தை பிறந்த நாள் வருது. அப்ப போய் அவங்களுக்கு உங்க கையினால அவங்களுக்கு பரிமாறிட்டு வாங்க அன்னதானம், உணவு அளிங்க, உடை அளிங்க. அதெல்லாம் உங்க வாழ்க்கையில உன்னத நிலைக்கு கொண்டு வந்துடும். இதை வந்து நீங்க மறக்க முடியாத ஒரு சம்பவம். அதுக்கு அடுத்தது உங்க ஜாதகத்துல நட்சத்திரம் விசாகம் அனுசம் கேட்ட, நீங்க என்ன நட்சத்திரம்? அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரக்காரர் ரொம்ப கராரா இருப்பாரு. அதாவது ஒரு பைசா யாருக்கு தர வேண்டியதாலும் கொண்டு நீங்க கொடுத்துட்டு வந்துருவீங்க. உங்களுக்கு வர வேண்டியதாலும் கரெக்டா கேட்டு வாங்குவீங்க. கணக்கு வழக்குல கரெக்டா இருப்பீங்க, ரொம்ப துல்லியமா இருப்பீங்க. உங்களுக்கு 2 5 கூடியும் குரு தானே, 2 9 கூடிய ஒரு சுக்கிரன் தானே. அசுரகுரும் தேவகுரும் உங்களுக்கு ஜாதகமான நிலையில் இருக்காங்க இந்த கன்னியாலக்கணத்துக்கு. கன்னியாலக்கணத்தில் பிறப்பவர்களுக்கு சுக்கிரனும் புதனும் கூடியிருந்தா பிரபல ராஜயோகம். சுக்கிரனும் புதனும் கூடுனா பிரபல ராஜயோகம். அதே மாதிரி 5 கூடிய சனியா வர்றதுனால சனி கெடாம இருந்துட்டா 1 5 9 கூடையும் கெடலினாவே அந்த ஜாதகர் கோடீஸ்வரன். 1 5 9 கூடயும் கிடக்கூடாது. அது சுக்கிரன் சனி குரு 3 ஒன்று சேர்ந்துட்டாவே அந்த ஜாதகம் முதல் தரமான ஜாதகம். நன்னும் லக்கணாதன்னை நாடியே சுவர்கள் பார்க்க விண்ணலகோர் வியப்ப வெற்றியும் புகழும் கொண்டு எதிர்த்தவர் தமையடக்கி மண்ணுலகத்தில் நன்மை பெற வாழ்வான். நல்ல குபேரனைப் போல் சந்ததியும் பெற்று வாழ்வான். அவனிவன் ஜனக்கோள் நட்கோலாகில் அதிகார இவன் தனக்கு சொந்தமாகும். கேவலம் இல்லாதவன், கெடுதி இல்லாதவன், கூலி வேலை வேலை செய்யான், நல்ல செல்வாக்கான நிலைக்கு வரக்கூடிய ஜாதகம் தான். லக்னாதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும், சுபர் மன ஏறணும், சுபர் பார்வை பெறணும், சுபர் நட்சத்திரத்தில் இருக்கணும். அப்ப லக்னாதிபதி நின்ற அந்த நட்சத்திர அதிபதி சாரம் அந்த கிரகம் கடாகம் இருந்துட்டு அந்த ஜாதகர் எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழக்கூடியவராக வாழ்வார் என்பதை இந்த கன்னியா லக்கணக்காரருக்கு திருமணமானா யோகம், குழந்தை பிறந்தா யோகம். அதுக்கு முன்னாடி அவ்வளவு சிறப்பு இல்லை. இப்ப 38 வயசு முடிஞ்சது, 39 நடக்குது. 30 கூட்டினா சைபர் எடுத்திருக்க 3, 6 கூட்டினா 3 6 9, அந்த 19 கூட்டினா 10 19, அந்த 8 5 கூட்டினீங்கன்னா 13. அப்ப எத்தனை ஆச்சு மொத்தம் எல்லாம் கூட்டினா 3 6 9 19 8 27 32. 32 வயசுக்கு மேல உங்க லைஃப்ல ஒரு மாற்றம். அடுத்து 41ல அதை விட மாற்றம், செல்வாக்கா வருவீங்க. அதுக்கடுத்து 50ல இப்படி 9 9 ஆண்டுகளா கூட்டிட்டு போனீங்கன்னா 32 வயசுக்கு மேல நீங்க நல்ல நிலைக்கு வந்துருவீங்க. அதுக்கு முன்னாடி யாரு என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு அனுபவம் பத்தாது. சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் வேணாலும் இருக்கலாம் பிரகாசமா, ஆனா வெளி உலகத்துக்கு நீங்க வர்றபோது 32 வயசுல வந்திருப்பீங்க. உண்மையா போயிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் நாளைக்கு அடுத்த மாசம் மீட்டிங்ல அவங்கவுங்க ஜாதகத்துக்கு சரியான பலனை சொல்லணும் அப்படிங்கறது என்னுடைய குறிக்கோள். இது வந்து சரியான ஒரு கருத்து. ஒரு ஜாதகத்துல லக்கணாதிபதி நல்ல இடத்துல இருந்துட்டாலும், கேந்திர திரிகோணத்துல இருந்துட்டாலும், சுபர் மனை ஏறிட்டாலும், சுபர் பார்த்துட்டாலும், 9 10 கூட சேர்ந்துட்டாலும் தர்ம கர்மாதிபதி யோகம், பேரும் புகழும் செல்வம் செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும்ங்கிறது கருத்து. உங்க ஜாதகம் கொடுங்க. துலா லக்கணம் தானே நீங்க. இங்க பாருங்க, துலா லக்கணத்துக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சமாசாரம், ஆடி மாசம் தானே பிறந்தீங்க. உங்களை அப்படியே வச்சுக்க ஜாதகத்தை மனப்பாடம் ஒரு முறை பார்த்துட்டு அப்படியே மனப்பாடம் ஆயிரும் எனக்கு. ஆடியில பிறந்தீங்க. இங்க பாருங்க, சூரியன் புதன் சுக்கிரன் உங்களுக்கு 10ல் இருக்குது. அவரோட மாந்தி சேர்ந்திருக்காரா? சேர்ந்திருக்காரா? பங்காளி உறவு 5 பைசாவுக்கு பிரயோசனம் இருக்காது. அண்ணன் தம்பி உறவுகள் 5 பைசாவுக்கு பிரயோசனம் இருக்காது. சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லைங்களா? இப்போ லக்னாதிபதி உங்களுக்கு 10ல, புதனும் 10ல தான், சூரியனும் 10ல தான். புரியுதா இல்லையா? அங்க மாந்தியும் சேர்ந்திருக்காரு. அப்ப சூரியனோட மாந்தி சேர்றாரு, சூரியனோட புதன் சுக்கிரன் புதன் சேர்ந்தது ஒரு சிறப்பு தான். சூரியன் அங்க சேர்ந்திருந்தா ஆடி மாதம் பிறப்பவர்களுக்கு நடனம், பாட்டு, கலை, சங்கீதம் சகலமும் வரும். படிப்பு நல்லா வரும். நீங்க ஆடியில் பிறக்கிறது ஆட்டி படிச்சிடும், சித்திரையில் பிறந்த சீரழிச்சிருங்கெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ அகில இந்திய சோழ சங்க தலைவர் டாக்டர் உலகநாதனுக்கு சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், வரிசையா 3 கிரக உச்சம்.
சரிங்களா? ஒரு ஜாதகம்னா ஒரு முறை அப்படி கண்ணில் பார்த்துட்டு அப்படியே மனப்பாடம் ஆயிரும் நமக்கு. அப்படியே அப்படியே பசுமரத்தாணி போல ஹார்ட் டிஸ்க் மாதிரி பதிவாகணும். சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? எங்களெல்லாம் விட்டீங்கன்னா நாளைக்கு இந்நேரம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்போம் சாமி. நல்ல கருத்துக்களை சொல்லிட்டே இருப்போம். ஒரு ஜாதகத்துக்கு ஒரு மனிதனுடைய அமைப்புல நாம வந்து ஒரு 9 10 குடையனோட, இப்போ கன்னியா லக்கணம் 9 10 குடைய சுக்கிரன் புதன், அவரோட சனியும் சம்பந்தப்பட்டாருன்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. பூமி புறக்கம் புறவலனா அரசன் சொல்றான். அதாவது ஜாதகத்துல கோணாதிபதி கோணமேறனா கோயில் கட்டி திருப்பணி பண்ணுவாங்க. கேந்திராதிபதியில் கோணமேறவும் கேந்திராதிபதியில் கோணமேறவும் கோணாதிபதியில் கேந்திரமேறவும் அந்த ஜாதகம் முதல் தரமான ஜாதகம். இப்போ ஒரு நட்சத்திரத்துல பிறக்கிறாரு, அனுச நட்சத்திரம். அனுசங்கிறது யாரு? மகா லட்சுமி நாராயணன் பிறந்த நட்சத்திரம். உலகத்துல முதன் முதல் பூந்தோட்டம் நந்தவனம் உருவானது அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். என்னைக்கு சனியினுடைய நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்துல விருச்சிகத்துல சந்திரன் வந்து உங்களுக்கு இருக்குதோ அப்ப உங்களுக்கு ஆயுள் 80 ஆண்டுகள். எக்காரணம் கொண்டு ஆயுளுக்கு பங்கல்ல. இதை வந்து நீங்க முதல்ல நினைச்சுக்கணும். தீர்க்காயுசு உள்ள ஜாதகர். அடுத்தது சந்திரன் நீச்சமானதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி வந்திருந்தா பரவாயில்ல அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு நீச்ச சந்திரன், ரிஷப ராசி உச்ச சந்திரன், கடகராசி ஆட்சி சந்திரன். ஒரு கடகராசியை ரிஷப ராசியை பொண்ணை கட்டினா ராஜயோகம். அதுதான் பாருங்க, கரெக்டா வந்துருச்சு. சாமி கவனிச்சிங்களா? இவர் ஜாதகத்தை வந்து அப்படியே வாயில தான் சொன்னாரு. இப்ப சொன்னோன்னே ஆமாங்க கடகராசி தான் அப்படின்ட்டாரு. அதனால இதெல்லாம் 100க்கு 100 உண்மை. அப்புறம் 5ஆம் இடங்கிறது உங்களுக்கு சனி பகவான், காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் வந்து சூரிய பகவான். நீங்க தமிழ் மாசத்துல வந்து பாக்குற போது ஆணி, ஆணினா ஒரு மனிதன் தை 1ஆம் தேதியிலிருந்து ஆணி 31ஆம் தேதி வரைக்கும் பிறந்தாவே உத்தராயணம்னு அர்த்தம். உத்தராயணத்தில் பிறப்பது உயர்வு. உத்தரம் உத்தராடம் உத்தரட்டாதியில பிறப்பதும் உயர்வு. அதுவும் இல்லாத உத்தராயணங்கிறது தான் எல்லா நற்காரியங்களும் செய்வாங்க. கால் போடுறது, கிரகப்பிரவேசம் பண்றது, கும்பாபிஷேகம் பண்றதெல்லாம் உத்தராயணத்தில் நிறைய பண்ணுவாங்க. தட்சணாயனங்கிறது ஆடி 1லிருந்து மார்கழி 30 வரைக்கும் தட்சணாயனம். நம்மளுடைய பகல் பொழுது இரவு பொழுது 12 12 மணி நேரம் சேர்ந்தா ஒரு நாளுங்கிற மாதிரி தேவர்களுக்கு ஒரு வருஷம்தான் ஒரு நாள். ஒவ்வொரு மாதமும் 2 மணி நேரம். இப்ப காலையில 6ல இருந்து 8 தை மாசம், 8 to 10 மாசி மாசம், 10 to 12 Panguni மாசம், புரியுதுங்களா? 12 to 2 சித்திரை மாசம், 2 to 4 வைகாசி மாசம், 4 to 6 ஆனி மாசம். அது பகல் பொழுது முடிஞ்சிருது. இரவு பொழுது 6 to 8 ஆடி மாசம், 8 to 10 சிம்ம மாசம் ஆவணி மாசம். இப்படி வந்த வெடிக்கால நேரம் தான் 4 to 6 மார்கழி மாசம். அதனாலதான் உலகம் முழுவதும் அதிகாலையில 4 மணிக்கெல்லாம் மகாவிஷ்ணு பெருமாள் ஆலயத்துல பூசை புனஸ்காரம், நேரமா எந்திரிக்கிறது, குளிக்கிறது, எல்லா புனஸ்காரங்கள் பூரா தெய்வ வழிபாடு செய்யறதெல்லாம் அந்த 4 மணி தான். தர்மசாஸ்திரம்னு ஒரு நூல் இருக்கு. அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, மார்கழி மாதம் 30 நாளும் 3:36, அதாவது பகல் 5 ஜாமம் இரவு 5 ஜாமம்னு பிரிப்பாங்க. அந்த இரவு 5 ஜாமம் பகல் 5 ஜாமங்கிறது 6லேருந்து 8:24 ஒரு ஜாமம், 8:24 10:48 ஒரு ஜாமம், 10:48லேருந்து 1:12 ஒரு ஜாமம், 1:12லேருந்து 3:36 ஒரு ஜாமம், 3:36லேருந்து 6 வரைக்கும் ஒரு ஜாமம். இது பகல் 5 ஜாமம், இரவு 5 ஜாமம். இரவுல அந்த விடைக்காலம் 3:36க்கெல்லாம் எந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் யார் ஒருவர் மார்கழி 30 நாளும் சிவாலயத்தை மகாவிஷ்ணுடைய ஆலயத்தில் போய் மகாவிஷ்ணு தரிசனம் பண்றாங்களோ அவங்க உலக புகழ் பெறுவார்கள். இது வந்து நூல்ல எழுதியிருக்கு. இப்ப நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஒரு பாடல் சொல்லுவோம். பள்ளிக்கூடம் படிக்கிற போது நமக்கு வந்து காலையில நமக்கு வந்து பாட்டு பாடுறாங்க, நீராரும் கடலுடுத்த நிலமடந்த எழிலுலகம் சொல்லி பாடுறாங்க. சாயங்காலம்னா ஜன கன மனன்னு அதிகமாக வேகமாக பாடுவோம், சீக்கிரமா வீட்டுக்கு போறோம்னு சொல்லி. ஆனா இந்த ரெண்டு பாடல் இன்னைக்கு வரைக்கும் மறக்கிறோமா? ஸ்கூலுக்கு போனதுல இருந்து மறக்கவே இல்லை. அது மாதிரி ஜோதிட சாஸ்திரத்துல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாடலையும் படிக்கணும். எழுதி வச்ச முனிவர்கள்லாம் சாதாரண ஆளு இல்லை. அவங்கள எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நமக்கெல்லாம் கொடுத்துட்டு போன பொக்கிஷம், அழியாத ஒரு கோடான கோடி செல்வம். அதெல்லாம் வந்து வாழ்நாள் முழுக்க அவங்க பேரை சொல்லணும், அவங்களெல்லாம் வணங்கணும். அந்த 18 மகான்கள் முனிவர் ரிஷிகளை எல்லாம் நாம் வாழ்நாள் முழுக்க அவங்கள நினைக்கணும். ஏன்னா இது வந்து நாளைக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது தினப்பலன், வாரப்பலன், மாசப்பலன், வருஷப்பலன். அப்ப திசா புத்தி, திசைக்கு பலன், புத்திக்கு பலன், அந்தரத்துக்கு பலன், சூட்சமத்துக்கு பலன். இது வந்து திசை புத்தி அந்தரம்னு பிரிக்கிறான். தசைனா உடம்பு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், இல்லைன்னா புத்தியாவது நல்லா இருக்கணும்பா. புத்தியும் கெட்டதுன்னா பொழப்ப அந்தரம்னா. இது உண்மைதானே? இதே எப்படி இருக்குது. அதனால இது வந்து ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு ஜாதகத்தில் 9 கிரகங்களும் உச்ச வீட்டை நோக்கி வருதா, நீச்ச வீட்டை நோக்கி போகுதா, எந்த மாதிரி நேரத்தில் 9 கிரகங்கள் இருக்கிற போதும் ஜாதகர் பிறந்தார் அப்படிங்கிறது வேணும். இப்போ துலா ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசியில சூரியன் மேச ராசி வரைக்கும் உச்ச வீட்டுக்கு வராரு. நல்லா கவனிக்கணும். அடுத்தது சந்திரன் தனுசுல இருந்து ரிஷபம் வரைக்கும் உச்ச வீட்டை நோக்கி வருவார். இப்போ நமக்கு எடுத்துட்டா சிம்மத்திலிருந்து அந்த மகர வரைக்கும் செவ்வாய் உச்ச வீட்டை நோக்கி வருவார். ராகு ரிஷபத்தை விட்டு மேசத்திலிருந்து விருச்சிக வரைக்கும் அப்படியே உச்ச வீட்டை நோக்கி வருவார். இது எல்லாம் குரு. குருங்கிறவரு கும்பத்திலிருந்து கடகம் வரைக்கும் உச்ச வீட்டை நோக்கி வருவார். சனி பகவான் ரிஷபத்திலிருந்து துலாம் வரைக்கும் உச்ச வீட்டை நோக்கி வருவார். நான் பார்த்த ஜாதகங்கள்ல ஒரு பிரபல கோடீஸ்வரனுக்கு ஒரே ஒரு கிரகம் தான் நீச்ச வீட்டை நோக்கி வருது, மீதி 8 கிரகமும் உச்ச வீட்டை நோக்கியே போகுது. அவன் வாழ்க்கையில ஒரு ஓலை கொட்டாயில ஒரு மலக்காயத்து கட்டி கூடியிருந்தாலும் இன்னைக்கு வந்து பல கோடிக்கு அதிபதியா இருக்காரு. அணு ரீதியில பார்க்கிறோம். இதுக்கு பேர் ஆரோகண திசை, அவரோகண திசை அப்படிங்கிறது திசை புத்தி அந்தரத்துக்கு பிரிக்கிறான். திசா புத்தியிலேயே ஏகப்பட்ட சூட்சம் இருக்குது. திசா புத்தியில உச்ச வீட்டை நோக்கி ஒரு கிரகம் போகுதா, நீச்ச வீட்டை போய் ஒரு நோக்கி ஒரு கிரகம் போகுதா, அந்த திசை நடக்குதா அந்த ஜாதகனுக்கு, அது என்ன சாரம், அந்த சாரநாதன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிச்சோமா துல்லியமா பலன் சொல்லலாம்.
ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜன்ம பத்திரிகா. இந்த ஜனனத்தில் நாம் சனித்திருப்பது பூர்வ ஜென்மத்தில் என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ அதை தித்துப்படி பண்ணத்தான் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். அந்த ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜென்ம பத்திரிகாங்கிறது அந்த 12 பாவம் அதுக்குள்ள வந்துருது. இதுக்கு மட்டும் நான் விளக்கம் கொடுக்கணும்னா ஒரு நாளே பேசலாம். ஆனா பாலா நிக்கரக சாரணே சுசைந்தி மணிசன தாரதம் எஸ்ஸே வேதசம் வினா என்பது காளிதாசனுடைய வாக்கு. ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளை கொண்டு இயன்றவரை பலன்களை முன்கூட்டி அறிவிக்கின்றனர். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர இதுதான் நடக்கும் என்று அறிந்திட்டு கூற முடியாது என்பது இதன் பொருள். ஆனால் சரியான ஜோதிடர் இறையருளும் குருவருளும் தெய்வருளும், அதாவது மனிதனுக்கு இறையருளும் குருவருளும் திருவருளும் இருந்தால், தெய்வ கடாட்சம் இருந்தால், ஒழுக்கம் இருந்தால், ஜோதிடன் கரெக்டா கணிச்சு சொல்லிட்டாங்கன்னா சொன்னபடிதான் நடக்கும், மாறவே மாறாது. அதுல மகாத்மா காந்திக்கு சொன்னாங்க, அந்த கோர்ப்பு சேவை சுடுறது போது ஒரு சொன்னதுக்கு அவங்க இது பண்றதுக்கு ஒரு 4 நாள் முன்ன பின்ன அவ்வளவுதான். ஜிஜி ராஜன் கோவிந்தராஜ் முதலியாருங்கிறவர் இருந்தாரு. அவர் ஜாதக இந்த கணிதம்னு சொல்லி 1ஆம் பாகம் 2ஆம் பாகம்னு போட்டிருக்காரு. காலவதனம்ங்கிற நூலும் அவர் எழுதியிருக்காரு. சாதக சந்திரிங்கிறது நூல் இருக்குது, திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு. பாரி ஜாதகம்னு நூல் இருக்குது. புலிப்பாணி 300, தாய்மகளேசல் 300. இதெல்லாம் வந்துங்க ஜாதக. அப்புறம் இன்னும் குமாரசாமிங்கிற நூல் ஒரு நூல் யார் எழுதுனது அப்படின்னா முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகன் சுப்பிரமணிய சாமி தான் இந்த ஜோதிடத்தினுடைய தர்மகர்த்தா. அவரை வணங்கணும், அவரை வந்து கும்பிட்டு தான் ஜோசியமே சொல்லணும். அதாவது அதுக்கு வந்து அந்த குமாரசாமிங்கிற நூல் பொட்டுக்கல்லை கொடுத்தா நீங்க கடிச்சு சாப்பிட்றீங்க, நிலக்கல்ல கொடுத்தா கூட கொஞ்சம் கடக்கு முடுக்குன்னு இருக்கும், ஆனால் தான் கடிச்சிருவோம், ஒரு சில பகுதி தான் கட்டியே இருக்கும். அப்புறம் இது வந்து இரும்பு கடலை, எது குமாரசாமியும் அந்த இரும்பு கடலை கடிக்கிறதுனா அவருடைய பாதார, அதாவது அவருடைய அருள் வேணும். அவன் அருளாலே அவன்தால் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவன் அருள் இருந்தால்தான் அந்த குமாரசாமியத்தினுடைய இதை. ஆனா குமாரசாமியத்தை சொல்லி பாடம் நடத்துறேன், கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி யார் காசு வாங்கினாலும் துன்பத்துக்கு ஆளாயிருவாங்க. அதுக்கு மட்டும் சொல்லி காசு வாங்கக்கூடாது. அண்ணன் சொல்றாருன்னா அண்ணனுடைய கருத்து அவர் சொந்த தயாரிப்பு, திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே அவருது, அதனால தப்பு கிடையாது. அப்புறம் அவர் வந்து நிறைய தர்மம் பண்றாரு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த ஜோட சாஸ்திரங்கிறது நாம இந்த ஜோதிடத்தை தினசரி, அதாவது வாரத்தை சொல்லுவதால் ஆயுள் வளரும், திதியை சொன்னால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னால் பாவம் நீங்கும், யோகத்தை சொன்னால் வியாதி குணமாகும், கரணத்தை சொன்னால் நினைத்த காரியம் வெற்றியடையும்.
இப்போ வாரங்கிறது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இதை சொன்னா ஒரு முறை சொன்னா ஆயுள் வளருங்கிறாரு. இந்த 7 கிழமையும் சொன்னா 7 கிரகங்கள் தானே, அப்புறம் தானே ராகு இதெல்லாம் வந்தது. அடுத்தது திதிகள் 15 திதிகள் அப்படிங்கிறது நாம்பெல்லாம் இறந்தவர்களுக்கு திதியும் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரமும் சொல்றோம். ஆனா இறைவனுங்களுக்கெல்லாம் ராமநவமி, கிருஷ்ண அஷ்டமி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திதி தான் மிக முக்கிய பங்கு வகிக்குங்கிறது ஜெயமுனி சூஸ்திரத்தில் எழுதியிருக்குது. ஆனா நம்ம நட்சத்திரத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். திதி வந்து நாம எடுத்துக்கணும். திதியும் நட்சத்திரமும் ஒன்றாக வரும் பிறந்த நாள் என்று. அதை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள், கண்டிப்பா வரும். பிறந்த நட்சத்திரமும் பிறந்த திதியும் ஒன்னா வரும் ஒரு வருஷத்துல. அது வந்து வருஷ வருஷம் பிறந்த நாள் வர்ற போது நம்ம ஆங்கில தேதி பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது, இங்கிலீஷ் தேதி பிறந்த நாள் கொண்டாட. நம்ம ஒன்றும் ஆங்கிலேயர் இல்லை, ஆங்கிலேயர் நம் நாட்டை ஆண்டதுனால நைட் 12 மணிக்கு மேலே போச்சுன்னா இங்கிலீஷ் டேட் மாறுமோ ஒழிய தமிழ் கணக்கு சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வந்துட்டு அடுத்த கிழமை போடணும். இதுதான் உண்மையான கருத்து. இதுல வந்து நிறையான விஷயங்களை நம்ம சிந்திக்கிற போது இப்ப வந்து ஒரு தனுசு லக்கணக்காரரு அப்படின்னு இருக்கிறாங்க, தனுசு ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த தனுசு ராசிக்காரருக்கு 9ஆம் இடம் எது? சிம்மம். அந்த சிம்மத்துக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அவங்க ஒண்ணும் இல்லை, சிம்பிளா டெய்லி காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாவே அவங்க வாழ்க்கை உயரும். தனுசு ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அந்த குரு வந்து யாரு? பிரம்மாணர் ஐயர். அவர் வந்து தேவேந்திர பிரகஸ்பதி. அதாவது மஞ்சள் கலர் வேஷ்டி, மஞ்சள் துண்டு, மஞ்சள் சரட்டு, ஒரு சில்வர் தட்டு பூசு, ஒரு சீப்பழம், 2 தேங்காய், வெத்தலை பாக்கு, எலுமிச்சங்கனி, பூ மாலை, 100 ரூபா பணம் வெத்தலை பாக்கில் வச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். யாருக்கிட்ட? பிரம்மாணர் ஐயர்கிட்ட வாங்கினா மவராசனா இருன்னு சொன்னாருனாவே அன்னையிலிருந்து தனுசு ராசிக்காரர் நல்லா இருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு கருத்து கொடுத்துருது. இதெல்லாம் வந்து நம்ம சிந்திச்சு செயல்படணும். கன்னியா லக்கணம் அப்படின்னா, கன்னி ராசி அப்படின்னா, இதுல வந்து அஸ்தத்துல யார் பிறந்தாங்க அப்படின்னா விநாயகர் பெருமான் தான் அஸ்தத்துல பிறக்கிறாரு. அவருக்கு தலை போய் வந்ததுனாலதான் உத்தராடத்துல கணபதிங்கிற பேர் வருது. இப்ப ரோகிணி அஸ்தம் திருவோணம் அப்படின்னா கன்னியா லக்கணத்துக்கு 9ஆம் இடம் இது ரிஷபம். ரிஷபம்னா என்ன? பசுமாடு, எருது, காளை அப்படிங்கிறோம்ல. அப்ப நம்ம வந்து நம்மள அறியாமலே நம்ம சொல்லுவோம், பித்தா பிறைசூடிய பெருமானே அருளாளா அப்படிம்பாங்க. பிறைசூடிய பெருமான் சிவபெருமான், அவருக்கு வாகனம் இது ரிஷபம் தான். அப்போ ஒவ்வொரு பிரதோஷ வழிபாடும் அவங்க பசுமாட்டை துற, அவங்க வீடு குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல பசுமாடு இருந்தாலோ அல்லது பசுமாடுனுடைய கட்டுத்தர பக்கத்துல இருந்தால் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இதெல்லாம் பெரும்பான ஒரு சிறப்பு. அந்த கனி அலக்கணக்காரருக்கு அப்பா இல்லை, முன்னோர்கள் இல்லைன்னா ஒவ்வொரு அமாவாசையை திதி கொடுத்துட்டு பசுமாட்டுக்கு போய் சாணம் போடுற பக்கத்தில் தான் மகாலட்சுமி வாசம் செய்யறா. அந்த பசுமாட்டை 3 முறை வளம் வந்துட்டு அகத்திக்கீரை கொடுத்துட்டு மொந்தம்பழம் வாங்கி கொடுத்துட்டு அப்பாவுக்கு போய் திதி கொடுத்துட்டு வந்த பிறகு இதை செய்யணும். செஞ்சுட்டு வயசான பெரியவங்களுக்கு ஒரு 4 இட்லியோ ஒரு டவரை சாப்பிட ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து அவங்க பசியாத்திட்டு அப்புறம் தான் நாம் சாப்பிடணும். அது மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தா முன்னோர்கள் வந்து நரகத்தில் இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. இப்ப தை மாசத்துல அமாவாசை கழிச்சு 7வது நாள் ரத சப்தமின்னு ஒன்று வந்தது. இந்த ரத சப்தமி அன்னைக்கு கேரளாவில் ஐவர் மடம்னு ஒன்று இருக்குது. பஞ்சபாண்டர் 5 பேருமே கிருஷ்ணருக்கு திதி கொடுத்த இடம் தான் ஐவர் மடம்.
அந்த ஐவர் மடத்துல போய் நாம திதி கொடுத்துட்டு வந்தா மூவேழு 21 தலைமுறையில முன்னோர்கள் யாரெல்லாம் நரகத்தில் இருக்காங்க அவங்களாம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், நாம நல்லா இருப்போம், தொழில் நல்லா இருக்கும், நம்மளுடைய குழந்தைகள் குடும்பங்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம வந்து மனசுல பதிய வைக்கணும். அப்புறம் ஒவ்வொரு ஜோதிடரும் ஜோதிடத்துக்கு இவ்வளவு காசு கொடுங்கன்னு நம்ம கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க வந்து ஜாதகம் பார்த்துட்டு திருப்தி அவங்களே கொடுப்பாங்க. அதாவது வந்து காசை நிர்ணயம் பண்ணிக்கிறது இந்த காலதேவனுடைய கணக்கில் இல்லை. இதுக்கு என்ன காரணம்னா, இங்க இருக்கிற ஏரியாவில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, சிரமத்தில் இருக்காங்க, அதனால குறிப்பிட்ட தொகை மட்டும் நாம வாங்கிக்கிறோம். ஆனால் வெளி மாநிலம் வெளிநாடு இதுல இருந்தெல்லாம் கேட்குறாங்கன்னா அவங்க வந்து தாராளமாக நம்மளால நல்லா முன்னுக்கு வர்றாங்க, நல்லா இருக்காங்கன்னா அவங்க கொடுக்குற காசை நம்ம சந்தோஷமா வாங்கிக்கலாம், அதனால தப்பு கிடையாது. ஆனால் திருப்திகரமாக கொடுப்பாங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த ஜோதிடத்துறைங்கிறது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற 64 கலைகளிலே தெய்வீக கலை சிறப்பான கலைன்னு சொல்லி, மேலும் இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கிற டாக்டர் ஐயா JOTHIDATHALAPATHI BOOPATHIRAJAN ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாதாந்திர கூட்டங்களில் மாசம் மாசம் வந்து நான் கண்டிப்பாக பேசுகிறேன். அது இங்க வரக்கூடிய ஜோதிடரோட ஒவ்வொருடைய ஜாதகத்தையும் போட்டு அவங்களுக்கு உண்டான சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும். அப்பத்தான் அவங்க வாழ்க்கையில வந்து இப்ப எதோ மனிதன் ஒண்ணு இருந்தா மேடு பள்ளம், இரவு பகல், இன்பம் துன்பம், கடன் வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கும். நோய் நொடி இருக்கும். ஒருத்தர் நோய் இருக்கும், ஒருத்தர் கடன் இருக்கும். கடன்பட்ட நெஞ்சம்போர் கலங்கினார் இலங்கை வேந்தன் அப்படின்னா கடன் இல்லாம இருக்கிறவன் கோடீஸ்வரன், நோய் இல்லாம இருக்கான் அதை விட கோடீஸ்வரன். அதனால நோயும் கடனும் இல்லாம ஒரு மனிதன் வாழ்றதுக்கு அந்த ஜாதகங்கள்ல கிரகங்களை பார்த்து அதுக்கு சரியான வழிமுறைகளை சொல்லி மக்களை நல்வழிப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். PK Chandrasekaran, Pallippalayam, Kongu மண்டபம் அருகில். என்னுடைய போன் நம்பர் 63 821 72 884, 97 501 222 66.
நல்ல ஒரு அருமையான கருத்துக்களை பதிவு செய்து நரேனுக்கும் கொஞ்சம் வழி கொடுத்து பேசினாரு. அவருடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டாரு. அவருக்கும் கொஞ்சம் சந்தோஷமா திருப்தியா இருக்கும். பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்.